என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்காக கொண்டு வந்த பச்சை குங்குமத்தை தொட்டாயல்லவா? இந்த பச்சை வண்ண வராகியினுடைய பச்சை குங்குமத்தை தொட்ட என் பிள்ளை உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றாய். அதிலும் இந்த நாளில் தேய்பிறை பஞ்சமி நாளில் என் பிள்ளை இதை தொடுகின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். நிச்சயமாக உன் மனது எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது. அம்மா ஒரு விஷயத்தை உன்னை தொடச் சொல்கிறேன் என்றால் அதில் உனக்கு நான் நம்பிக்கையை கொடுக்கிறேன் என்ற அர்த்தம். உன் வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நான் நிறுத்துகிறேன் என்ற அர்த்தம். எத்தனையோ விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை அனுபவித்தாலும் ஒரு சில விஷயங்கள் இன்னமும் உன்னை வாழச் சொல்லி கொண்டிருக்கின்றதல்லவா? அதில் இந்த வராகி என்னுடைய வாக்கிற்கும் ஒரு பங்கு இருக்கின்றது என்பதனை உணர்ந்ததனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தை உச்சத்தை தொடவில்லை என்றாலும் பரவாயில்லை, தனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நிம்மதியை பெற்றால் போதும் என்று அம்மா நினைக்கின்றேன். நான் உன்னை ஓர் நிலைக்கு கொண்டு வந்து விட்டால் மற்றதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ பார்த்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எந்த நேரத்திலும் தன் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடந்து விடுமோ, நாம் இருப்போமோ இல்லாமல் போய்விடுவோமோ என்று எப்பொழுதும் இனி நடக்கவிருப்பதை பற்றி எண்ணி கவலைப்படாதே. பிறப்பு என்ற ஒன்று உண்மை என்றால் இறப்பும் உண்மைதான். ஆனால் அது எப்பொழுது வரும் என்பது தெரியாது. என் பிள்ளையே, அதற்காக நமக்கு இறப்பு என்ற ஒன்று இருக்கிறது, நாம் எதற்காக இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உன் வாழ்க்கையை நீயே பாழாக்கிவிடக்கூடாது. அது வரும் பொழுது வரட்டும். நாம் அதற்கு முன் என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மால் அனுபவிக்க முடியுமோ, நம்மால் எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் சாதித்து விட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வாழ வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை முடியும் தருவாயில் நீ எதையெல்லாம் செய்தாய் என்று யோசிக்கும் பொழுது அதில் உன்னுடைய மனது வேதனைப்படும்படி எந்த ஒரு விஷயங்களும் இருக்கக்கூடாது. உன் மனதை சந்தோஷப்படுத்தும்படிதான் எல்லா விஷயங்களும் இருக்க வேண்டும். அப்படி என் பிள்ளை, இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட அன்பிற்கு உன் வராகி அம்மா நான் என்னாலும் உன்னோடு நல்ல விஷயங்களை உரையாடி கொண்டிருக்கின்றேன்.
என்றும் அம்மா உன்னிடத்தில் எந்த ஒரு கஷ்டமான விஷயங்களை பற்றியும் பகிர்ந்து கொண்டது கிடையாது. ஏதேனும் உனக்கு எச்சரிக்கைகளாக இருக்கும் பட்சத்தில் அதை கொண்டு வந்து கொடுப்பேன். ஏனென்றால் என் பிள்ளை அதற்குள் சிக்கிவிடக் கூடாதல்லவா? அதே நேரத்தில் உன்னுடைய முன்னேற்றத்தை மட்டுமே என்னுடைய கணக்கில் கொண்டு இந்த வாழ்க்கையில் அடுத்தது நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே உன் தாயானவள் நான் எண்ணிக்கொண்டு உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் நான் தந்து கொண்டிருப்பேன். என் தங்கமே, வாழ்க்கை பலவிதமான மனிதர்களை உன் முன்னால் காண்பிக்கும். தன்னுடைய தேவைகளுக்கென்று பழகுகின்றவர்களை உனக்கு அடிக்கடி உணர்த்தும். இவர்களை எல்லாம் விட்டு விலகிவிட்டோமே என்று ஒரு நாளும் வேதனைப்படக்கூடாது. இந்த நிலையிலாவது இவர்களிடத்தில் இருந்து நீ தப்பித்து கொண்டாய் என்று நினைத்து சந்தோஷம் அடைய வேண்டும். இவர்கள் உனக்கு செய்ய நினைத்த காரியங்களிலிருந்து தப்பித்து கொண்டாய் என்று நினைத்து பெருமைப்பட வேண்டும். வாழ்க்கை அப்படித்தானே எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை காண்பித்து கொடுக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் உன்னை சில நேரங்களில் எதை எதையெல்லாமோ சிந்திக்க வைத்து விடுகின்றது. நமக்கு எல்லாம் நடக்குமோ நடக்காதோ என்று உன்னை என்ன தூண்டிவிடுகின்றது. எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை வாழத்தானே வேண்டும். இவர்களுக்காக நீ இங்கு பிறக்கவில்லை, உனக்காக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்காக இங்கு பிறந்திருக்கின்றாய். அதிலும் வராகியினுடைய அன்பையும் பெற்றிருக்கின்றாய். அம்மாவினுடைய பச்சை குங்குமத்தை பஞ்சமி நாளில் தொட்டிருக்கின்றாய். பஞ்சமி முடிந்தாலும் சஷ்டி திதி ஆரம்பிக்கும். அதனால் எந்த நேரத்தில் தொட்டாலும் உனக்கு சந்தோஷம்தான். எந்த நொடியில் தொட்டாலும் அது உனக்கு வெற்றிதான். என் பிள்ளையே, இன்று எனக்கு இது கண்ணில் தென்படவில்லை, நான் நாளைதான் தொட்டேன் என்றாலும் என் பிள்ளை அதனால் எந்த ஒரு கவலையும் உனக்கு வேண்டாம். எந்த நேரத்தில் என்னை தொட்டாலும் அம்மா உன்னோடு வருவேன். இந்த தாயானவள் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். வராகியின் அன்பு பிள்ளையான உனக்கு என்றென்றும் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நான் நடத்தி தருவேன். துரோகிகளையும் எதிரிகளையும் நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுப்பேன். கண்ணீரை மட்டும் என் பிள்ளை ஒரு நாளும் இந்த எதிரிகளின் முன்போ துரோகிகளின் முன்போ சிந்திவிடக்கூடாது. உன்னை நான் இப்படி நினைத்தேனே, நீ இப்படி என்னை ஏமாற்றி விட்டாயே என்றெல்லாம் ஒரு நாளும் புலம்பக்கூடாது.
ஏன் தெரியுமா? அதற்குத்தான் இவர்கள் இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உன் கண்ணீரை காண வேண்டும் என்றுதான் இவர்கள் இத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இவர்களின் முன்னிலையில் கண்ணீர் சிந்தாமல் இருந்து விட்டாலே நீ இந்த வாழ்க்கையை வென்று விட்டாய் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நீ சாதித்து விட்டாய் என்று அர்த்தம். நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம். நல்ல நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்றது. நல்ல சூழ்நிலைகளை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது என்பதில் மட்டும் ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. உனக்கு எதை தர வேண்டும் என்று ஒரு தாயானவள் எனக்கு தெரியாதா? என் பிள்ளையே, எதையும் நினைத்து முடங்காதே. இப்பொழுது கூட இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கும் பொழுது நிறைய பிள்ளைகள் ஓரிடத்தில் படுத்து கிடந்து சோகமாக நின்று கொண்டு கேட்கின்றார்கள். என் பிள்ளையே, எதற்கு உனக்கு சோகம்? உற்சாகமாக தாயின் வாக்கினை அல்லவா நீ கேட்க வேண்டும். சட்டென்று எழுந்து அமர்ந்து கொள். அம்மாவை மனதார நினைத்து கொள். என் பிள்ளையே, நிச்சயமாக நான் உனக்குள் தான் இருக்கின்றேன். என்னை தேடி எங்கும் அலைந்து கொண்டிருக்காதே. அம்மா நம்மிடம் வருவாளா, நம் கஷ்டங்களை எல்லாம் செவி கொடுத்து கேட்பாளா என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எந்த நேரத்திலும் உன்னுடைய கஷ்டங்களை என்னுடைய கஷ்டங்களாக தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்ததை எல்லாம் நடத்தி முடிப்பதில் மட்டும் உன்னுடைய கவனத்தை செலுத்து. தேவையில்லாத சிந்தனைகளை செலுத்தாதே. பச்சை குங்குமத்தை தொட்டுவிட்ட பிறகு வெற்றியை பெறாமல் இருக்க முடியுமா? அதனால் உன் வெற்றியை பெற்றுக்கொள்ள முன்னேறி சென்று கொண்டே இரு. இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிரு. என்ன நடந்தாலும் அது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சத்தியமான விஷயமாக மாறிவிடும். நீ எதை கேட்டாலும் அம்மா இல்லை என்று மறுக்காமல் உனக்கு நிச்சயமாக கொடுத்து விடுவேன். என் பிள்ளையினுடைய மனதை முழுமையாக உணர்ந்தவள் நான் என்கின்ற கர்வம் எனக்கு எப்பொழுதுமே இருக்கின்றது. அதனால் என் பிள்ளையை சுற்றி வருகின்றவர்கள் கொடுக்கின்ற காயங்களை நினைத்து வருந்தாமல் உன் மனது உன் வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறது என்பதனை மட்டும் அதிகமாக சிந்தித்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ அதை மட்டும் என் பிள்ளை தெளிவாக எண்ணிக்கொண்டால் போதும். வருகின்ற அத்தனையும் உனக்கு நல்லபடியாக வந்து சேரும். இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும். எது வந்தாலும் எது உன்னை விட்டு விலகினாலும் அதை நினைத்து வருந்தாமல் நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நல்லபடியாக சிந்தித்து வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எப்பொழுதுமே நீ தெளிவாக பெற்றுக்கொள்.
என்றென்றும் இந்த தாயானவள் உன்னோடு தான் இருப்பேன். உனக்கு பல நன்மைகளையும் உனக்கான அத்தனை மன வலிமைகளையும் நான் தந்து விடுவேன். கலங்காமல் இரு, அம்மா கை தூக்கி விடுவேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.